நான் படிக்கவும் போகல, பள்ளிக்கூடமும் போகல.
ஏன் போகல?
கொண்டு போய் சேர்த்துனாங்க.
ம்.
சேர்த்திட்டு ஆடு ஆட்டுக்குட்டி இருக்குது, மாடு இருக்குது, எல்லாம் பார்த்துக்கணும், ஆள் இல்லை.
ம்.
ஒரு கூத்தில் சூரன் வேஷம் நான் போட்டது.
ஆ. ஆ.
ஒரு கூத்தில் பெண் வேஷம், ஒரு சூரனுக்கு பொண்டாட்டியா.
தாத்தா உங்கள் பேர்?
பேர் சின்னம்மா.
எத்தனை வருஷமா ஆடு மேய்ச்சிட்டு இருக்கீங்க?
நான் பத்து வருஷத்துலேருந்து அதுக்கு பிற்பாடு ஆடு மேய்ச்சேன், மாடு மேய்ச்சேன், இப்படி தான் இருந்தேன் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
பத்து வருஷம்னா பத்து வயசா?
ஆ ஆ
ஆ. ஏன் தாத்தா உங்கள் அப்பா அம்மா ஒன்றும் படிக்க வைக்கலையா?
நான் படிக்கவும் போகல, பள்ளிக்கூடமும் போகல.
ஏன் போகல?
கொண்டு போய் சேர்த்துனாங்க.
ம்.
சேர்த்திட்டு ஆடு ஆட்டுக்குட்டி இருக்குது, மாடு இருக்குது, எல்லாம் பார்த்துக்கணும், ஆள் இல்லை, இருந்துக்கன்னாங்க.
ம். ம்.
இருந்துக்கிட்டேன், அவ்வளோதான். அப்புறம் என்ன பண்ணுவேன்?
சரி, பத்து வயசுலேருந்து ஆடு மாடு மேய்க்கிறீங்கல்ல, ஆடு ஆட்டுக்கெல்லாம் உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
அப்போல்லாம் வந்து உடம்பு சரியில்லைன்னா போய் இந்த அதுக்கு வைத்தியம் பண்ணுறவங்க இருக்கிறாங்க, அவங்கள கூப்பிட்டு வருவோம், பாடம் போடுவாங்க, இது பண்ணுவாங்க, அப்புறம் நல்லாகும்.
ம். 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 ம்.
அப்போ இப்போல்லாம் ப போ உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு பிடிச்சிட்டு போகிறோம், ஊசி போடுறோம்.
ம். ம். ம்.
ஆமாம், ஊசி போடுறாங்க.
சரி. ஆ.
அதுக்கு என்ன மருந்து மாத்திரை வேணுமோ அதை எழுதி கொடுக்குறாங்க.
ம். நம்ம நம்ம பேசுகிறது ஆட்டு மாட்டுக்கெல்லாம் புரியுமா?
அதான் புரியாத எப்படின்னா நம்ம சொல்கிறபடி வருது போகுது.
ஆ.
ஆ நம்ம மிரட்டி கூப்பிட்டோமா வருதா இல்லையா? அது புரியாத எப்படி வரும்?
சரி சரி. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ நான் ஆடு தான் மேய்க்கிறேன்.
இல்லை, இது
இந்த கவுத்துக்கு நெருப்பு வச்சு கவத்தை மூடி போடுறேன்.
இது பேர்
இது பேர் கவுரு,
தாத்தா. இது இது என்னமோ சொல்லுவோம் தாத்தா, தும்பா அந்த மாதிரி.
சங்கிலி, தும்பு, கவுரு, சங்கிலி.
ஆ. ஆ. இது எத்தனை வருஷத்துக்கு ஒரு டைம்? வருஷத்துக்கு ஒரு டைம் மாற்றுவீங்களா?
வருஷத்துக்கு ஒரு ட டைம் நல்லா வந்து போனால் மாற்றாகணும். நாலு மாதத்துக்குள்ளே கூட வந்து போயிடும், ரெண்டு மாதத்துல கூட இருக்கும்.
ம். சரி, ஆட்டுக்கெல்லாம் எந்தெந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் போகும்?
மாற்றி அதுக்கு காய்ச்சல் வரும், என்ன ஒவ்வொரு உப்பும் பல வாக்குலேயும் அதுக்கு நோவு வரும்.
ம். ம். ம்.
அந்த நோவுக்கு தகுந்த மருந்து போடுவாங்க. அப்போல்லாம் வவுறு பீச்சுன்னா ச என்ன பண்ணுவோம், டீ மாடு இது ஆட்டுக்கு மாட்டுக்கு போடுற எல்லாம் இது வவுறு பீச்சு, அது வந்து உடக்கம் ஏறிக்கும்.
ம். ம். ம்.
அதுக்கு வந்து பிள்ளைங்களை கூப்பிட்டு கோமண துணி கட்டி அவுத்து பாடம் போடுன்னு அப்போ பாடம் போடுவோம்.
ம். ம். ம்.
இப்போ பாடமெல்லாம் இல்லை. வவுறு உப்புனாலும் கொண்டு போகிறோம் ஆஸ்பத்திரிக்கு, எதை பண்ணாலும் ஆஸ்பத்திரி தான் போகிறோம். அப்போல்லாம் அந்த வைத்தியம், இப்போ அந்த வைத்தியம் இல்லை. என்ன அப்போ வந்து மாட்டுக்கு ஆட்டுக்கு வைத்தியம் உடம்பு சரியில்லைன்னா அதுக்கு வைத்தியம் பார்க்குறவங்க இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதுக்கு போனால் அவங்க வந்து இந்த மிளகு அது இதுன்னு நான் வந்து அதெல்லாம் நிறஞ்சதை அரைச்சி ஊற்றி அதுக்கு மருந்து ஊற்றுவாங்க.
ம். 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 சரி, ஆடு மாடு மேய்க்கிறதுல எவ்வளோ லாபம் இருக்குது? மாதம் எவ்வளோ சம்பாதிப்பீங்க?
என்னமோ நல்லதாக போயிட்டு நேர்ந்துக்குச்சுன்னா ரெண்டு குட்டி போட்டுச்சுன்னா நாலு ஆயிரம் பத நாலாயிரம் ரெண்டாயிரத்துக்கு விற்கிறோம்.
ம்.
அதுதான், வேறு என்ன லாபம்? அப்போல்லாம் நாங்கள் த சின்ன வயசில் உடம்பு சரியில்லை காய்ச்சல்னா ஒரு மாத்திரை, அப்போல்லாம் மாத்திரை கூட இல்லை. என்ன மாத்திரை இல்லாத அந்த தண்ணி காய வச்சு சுடு தண்ணி காய வச்சு ஊற்றுவாங்க. ஏதோ வைத்தியம் இந்த சுக்கு காய்ச்சல் தான் வவுறு வலிக்குதுன்னா அதை தான் கொடுப்பாங்க. இப்போ மாத்திரை மருந்து, அப்போல்லாம் அதெல்லாம் இல்லையே. ம் ஆ
ஆட்டுக்கு மாடு என்ன எப்போ போய் கன்று போடுறது? ஆச்சு ஆட்டுக்குட்டிக்கு எப்போ போய் கெடா போடுறது? மாட்டுக்கு எப்போ போய் கன்று போடுறது?
அது அது பருவத்தில் அது கற்றுது கொண்டு போகிறோம்.
அதை அது கத்துமா? எப்படி கத்தும்?
ஆமாம், பசிக்கு கத்துறது வேறு, கிடாய்க்கு கத்துறது வேறு.
நார்மலாகவும் பசிக்கும் கத்தும். ம்.
ம்
இப்போ எல்லாத்தாலையுமே ஆடு மாடுலாம் வச்சு மாய் மேய்க்க முடியுமா தாத்தா?
மேய்க்கிறவங்க மேய்க்கலாம், மேய்க்க முடியாதவங்க போய் எப்படி மேய்க்க முடியும்? ம் மேய்க்கிறாமன்னு இருந்தால் நல்ல தெரிகாரியமாக சேக மேய்க்கலாம், நம்ம வச்சிருக்கலாம், பால் பேசலாம் அப்படின்னு நினச்சா வச்சிருக்கலாம், பால் பேசலாம்.
ம். ம். ம்.
இப்போ என்னாலலாம் முடியல, விற்று போடலான்னு இருக்கிறேன்.
ம். சரி, கால் இவ்வளோ இதாக இருக்குது, நடக்க முடியல, ஏன் இந்த ஆடு மாடு வச்சுட்டு கஷ்டப்படணும்?
என்னமோ என்னால் முடியாத போனாலும் இன்றைக்கி நான் பத்து பால் ஊற்றி பத்து ரூபா வாங்கினா நம்ம செலவுக்கு ஆகுதுன்னு தான். வேறு என்ன கால் வலிக்குதுன்னு சொல்லி சும்மா வீட்டில் உக்காந்துட்டா பிள்ளைங்க கொடுக்குதா?
பிள்ளைங்கிட்ட கேட்கலாம்ல? ம்.
பிள்ளைங்க நம்ம கொடுக்கறது தான் வாங்கிக்கும். அப்படி இருக்குது.
ம்.
இப்போ யார் பிள்ளைங்கெல்லாம் பார்க்குறாங்கம்மா, யாரை பார்க்குறாங்க?
ம்.
அதனால் நம்ம சௌகரியத்துக்கு நம்ம முடிஞ்சால் பார்க்க வேண்டியதான், முடியலைன்னா கம்முன்னு இருக்க வேண்டியதான். வேறு ஒன்றும் பண்ண முடியல.
உங்களுக்கு தொழிலே இதுதானே, இல்லை வேறு ஏதாவது தொழிலெலாம் தெரியுமா? அப்பா
நான் அப்போல்லாம் நான் கிணறு வெட்டினேன், மரம் ஏறினேன், எல்லா வேலையும் செஞ்சேன். என்ன
என்னென்ன வேலை? கிணறு வெட்டினது, மரம் ஏறினது.
கிணறு வெட்டுவேன், தோ தோ தோட்டா வேலை செய்ய போட்டு குழி வைப்பேன், கம்பி அடித்து.
ம். ம்.
அப்புறம் இது மாடு ஆடு மேய்ப்போம், மரம் ஏறுவேன், அப்படி செஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
ம். ம்.
இப்போ தான் மரம் ஏறுற வேலையும் முடியல, எந்த வேலையும் செய்ய முடியல.
ம். ம்.
அதனால் இந்த ரெண்டு ஆடு குட்டியை மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன். என்ன செய்றது?
இதில் உங்க வருமானம் வருதா?
வருமானம் வருதானே. இப்போ இந்த குட்டி விற்றுனா நான் ஐயாயிரத்துக்கு விற்கும், நாலு குட்டி விற்றுனா நாலஞ்சு இருபதனாயிரம் ஆச்சுல்ல. இப்போ மாடு மேய்க்கிறேன்னா ரெண்டு லிட்டரு பால் வந்துச்சுனாக்கா இருபது ரூபாய்க்கு வாங்குறாங்க.
சரி, அந்த அளவுக்கு நீங்கள் பராமரிக்கிறீங்கல்ல?
செஞ்சு தான் ஆகணும், செய்யாத எப்படி வரும்?
ம்.
ம்
இதுக்கு சரி, இதுக்கு பொழுதன்னைக்கு ஆள் கூடவே இருக்கணும்ல?
ஏன் என் பொழுதுக்கு இருக்கிற செத்த மேய்ச்சி கொண்டு வந்து கட்டுறேன், மறுபடியும் செத்த நேரம் மேய்க்கிறேன்.
இப்போ நோமி நொடி ஒரு ஊருக்கு நாலு நாள் போய் சேர்ந்தாப்புல இருக்க முடியும்.
அப்போல்லாம் இருக்க முடியாது.
ம்.
போனால் போனதும் வர வேண்டிய மாதிரி இருந்தால் தான் போகணும்.
ம்.
இல்லைன்னா இங்கே நம்ம இதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். இல்லை உங்களாட்ட இருக்கிறவங்கள செத்த பார்த்துக்குங்க, நான் போயிட்டு வர்ற ரெண்டு நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிவிட்டு போக வேண்டியதுதான்.
ம். ம். ம்.
ஆ அந்த மாதிரி தான் போய் ஆகணும்.
பொழுதுனிக்கே இதுக்கு ஒரு ஆள் இருந்துக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம்.
ம். எந்த வேலையும் செய்ய முடியாது.
ம்
சரி, காலைல எழுந்திரிச்சு என்னென்ன பண்ணுவீங்க உங்கள் வேலை?
என்ன காலையில் எழுந்திரிச்சி சாணி சப்பு அள்ளுவோம்.
ம்.
அப்புறம் ஆட்டு மாட்டு சோற்று தண்ணி குடிச்சிட்டு ஆடு மாடு போயிட்டு போவோம்.
ம்.
அப்போல்லாம் காலையில் எழுந்திரிச்சி சோத்தை குடிச்சிட்டு கிணறு வெட்டுற வேலைக்கு போவோம், மரம் ஏற க மரம் ஏறுற வேலைக்கு போவோம்.
ம். ம். ம்.
இப்போ மரம் ஏறவும் முடியல, கிணறு வெட்டவும் முடியல. சும்மா இப்படி இப்போ இந்த வேலை தான் செய்கிறோம்.
சரி, அப்போ அந்த வயசில் எல்லாம் செஞ்சுருப்பீங்கல்ல, செஞ்சுட்டு இந்த வயசில் செய்ய முடியலன்னு நினைக்கிறப்ப எவ்வளோ கஷ்டமாக இருக்குது?
கஷ்டமாக தான் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணலாம்?
ம்.
ம் இப்போ செய்ய முடியலன்னா இப்போ நம்மளுக்கு அந்த வயசு இருந்தால் தானே செய்ய சொல்லு. தேங்காய் வெட்டலாம் ரா போனோமா பொழுதுக்கும் போய் தேங்காய் வெட்டிட்டு வருவோம்.
ம்.
அன்றைக்கி காசு எவ்வளோ வாங்கும்? இருபத்தஞ்சி ரூபா வாங்கினங்களுக்கு பெரிய கூலி.
ம்.
இன்றைக்கி ஒவ்வொருத்தன் ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு மணி ஒரு நாளை ஒரு நாளைக்குங்கிறேன், பத்து மணிக்கு போனான்னா ஒரு மணிக்கெல்லாம் ஆயிரரூவா கூலி வாங்கலாம். நாங்கள் வெட்டுற போது முந்நூறுரூவாய்க்கு எனக்கு கிணறு வெட்டணும்.
ம்.
ஆ,
ஒரு கிணறே முந்நூறுரூவாய்க்கு?
ஒரு நாளைக்கு பொழுதுக்கு நூறுரூவாய்க்கு, இந்த மூணு ரூபாய்க்கு கூலி.
மூணு ரூபாவா?
ஆமாம்.
ஆ. சரி, அப்போல்லாம் பால்லாம் கறந்து விற்றுருக்கீங்களா அந்த காலத்தில்?
அப்போல்லாம் பால் மாட்டு பாலே யாரும் விற்கலக்கண்ணு. மாட்டு பாலே வந்து எல்லாம் பீச்சு அவங்க இவங்க இப்போ குழந்த இருக்கிறவங்களுக்கெல்லாம் சும்மா பீச்சு கொடுப்பாங்க.
ஆ. ஆ.
எங்கள் பாட்டியெல்லாம் டேய் நீங்கள் தயிர் போட்டு, எங்கள் பாட்டியெல்லாம் பா தயிர் கயிறு எதுவும் திங்காது. டேய் ஒரு மாட்டில் பால் பீச்சிட்டு வாங்கடா, தயிர் போட்டால் தயிர் கடைஞ்சி சும்மா மோரில் எதனாச்சும் சோறு தம்பிங்க அப்படிங்க. அப்புறம் அதை பேசினா எங்கள் சித்தப்பன் பேசுவார், இல்லைன்னா இல்லை நாங்கள் எங்கள் ஐயாரு பேசுவார். அது செலவு பட்டிட்டு அதுக்கு குடிச்சிட்டு போகுது போன்னு பட்டி மாட்டு திறந்து விட்டாங்களா ஒரு வாட்டி காட்டுக்கு போவோம். ஆடு திறந்து விட்டாலும் காட்டுக்கு போவோம். காட்டில் தான் மேய்ஞ்சிட்டு வரும் நாலு பக்கமும்.
ம்.
ஆ,
அப்போ கரண்ட்லலாம் இது நரி அந்த மாதிரி?
நரி இருக்கும். நரிக்கோசரம் தான் நாய் முன்ன ஒன்று பின்ன ஒன்று போகுதே.
ஓ.
என்ன அதுக்கு தான் நாய் வளர்த்துறாங்க.
சரி தாத்தா, இப்போ நீ மட்டும் தான் ஆடு மேய்ச்சியா இல்லை உன் கூட சேர்ந்து உன் ஃப்ரெண்டு அந்த மாதிரிலாம் எல்லாம் இருக்கு?
எல்லாம் பத்து பேர் பதினஞ்சு பேர் சேர்ந்து மேய்ஞ்சிட்டு இருப்போம்மா.
ஆ.
அவங்க அவங்க இந்த கட்டோரம் போகிறவங்க இந்த கட்டோரம் போவாங்க, அந்த கட்டோரம் அந்த கட்டோரம் போவாங்க. அப்புறம் கடைசீட்டில் ஆற்றுக்கு வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கும். என்ன அந்த மாதிரி ஆடு மேய்ச்சோம். இப்போ யார் ஆடு அந்த மாதிரி இல்லை, யாரும் மேய்க்கிற அளவுக்கும் இல்லை.
உன் ஃப்ரெண்டெல்லாம் யாராவது இப்போ பார்த்துருக்கியா தாத்தா?
இப்போல்லாம் என்னோடய ஃப்ரெண்டுங்கெல்லாம் ஒன்று கூட இல்லை, எல்லாம் போயிடுச்சுங்க. என்ன
கடைசியாக என்னைக்காவது பார்த்தது எதாவது ஞாபகம் இருக்கா?
ம் இல்லை.
ம்.
இப்போ எங்கள் அத்தை மகன்லாம் எங்கள் அத்தை மகன் எங்கள் பெரிய பெருமகன்லாம் கூட மேய்ச்சவங்க தான்.
ம்.
அவங்கெல்லாம் இப்போ பக்கமாக தான் சாவுறாங்க. ஆ, எல்லாம் ஒரு பத்து பன்னெண்டு பேர் சேர்ந்து அதை நாங்களே கூத்து பழவான்னு சொல்லி பொட்டி மத்தாளம் வாங்கி நாங்கள் கூத்து பழவார்னு ப பழகணும்.
ம். ம். ஆ. ஆ.
ஆளை எங்கள் எண்ணிட்டு ஆளாவே பத்து பன்னெண்டு பேர்.
ம்.
அப்புறம் ரெண்டு இது கூத்துக்கு வேஷம் போட்டோம் அட்டான்னு.
ஆ. என்ன கூத்து, என்ன வேஷம்?
ஒரு கூத்து ஒரு கூத்தில் சூரன் வேஷம் நான் போட்டது.
ஆ. ஆ.
ஒரு கூத்தில் பெண் வேஷம், ஒரு சூரனுக்கு பொண்டாட்டியா அப்படி போட்டோம்.
ஆ. ஆ.
மறுபடி
ஆ.
நான் ரெண்டு கூத்துக்கு போனேன்னா அப்புறம் என் தம்பிக்காரன் நான் எங்கள் அண்ணன் போகிறாங்க நானும் போகிறணும்.
ஆ. ஆ. வீட்டில் வேணான்ட்டாங்களா?
சரி ஆ இல்லை இல்லை நான் வந்து சரி அவன் போனான்னாக்கா நான் போகலன்னு நான் நின்றுக்கிட்டேன்.
வீட்டில் வேணான்ட்டாங்களா? ஆ.
கல்யாணம் ஆயிடுச்சு. அதுக்கு பிற்பாடு அதுக்கு முன்னே கல்யாணத்துக்கு முன்னே தான் கூத்து நடத்துறதுதெல்லாம்
ஆ, கல்யாணத்துக்கு அப்புறம் உங்கள் பொண்டாட்டி அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டாங்களா?
அதெல்லாம் எதுவுமே நீ எல்லாம் ஆடுறாங்க நீயும் போகணுன்னே கூட சொல்லும்.
ஆ.
எனக்கு விருப்பம் இல்லை.
ஏன் என்னாச்சு? பொம்பளை வேஷம் கொடுக்கறதுனால கஷ்டமா இருக்கா?
பொம்பளை வேஷங்க பின்னையும் பொம்பளை வேஷம்தான் கொம்மாளமாக போடுவாங்க.
ஆ.
நான் போகல, அந்த தம்பிக்காரன் ஆட போய் கூத்து போட ஆட போய் நான் போய் அவனும் நானும் வாடாம்போம் போ போடாமல் ஒன்றுக்கு ஒன்று பேசிக்குவோம், நம்மளுக்கு அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கம்முன்னு இருந்துக்கிட்டேன்.
ஆ. உங்கள் பொண்டாட்டி எப்படி பார்த்து கல்யாணம் பண்ண ஓகே சொன்னீங்க?
கல்யாணம் பண்ண எப்படி வைக்க சொன்னேன்னா போய் எங்கள் அப்பா இந்த மாதிரி போய் பார்த்துட்டு வந்தாங்க. நான் வந்தேன் பார்த்தேன்.
ஆ.
அப்புறம் பார்த்துட்டு சரி பிடிச்சது கட்டிக்கிறோம்னாங்க, கட்டி வச்சாங்க.
பொண்ணு பிடிக்கலன்னு யாரையுமே சொன்னது இல்லையா?
பொண்ணு பிடிக்கலன்னு சொன்னாக்கா நீ இப்போ சொல்கிறபடியெல்லாம் இப்போ தான் என் இஷ்டத்துக்கு தான் கல்யாணம் பண்ணுவாங்களாம்.
ஆ.
அன்னைக்கெல்லாம் அவங்க பெரியவங்க சொல்கிற பேச்சை தான் கேட்கணும், பெரியவங்க கட்டி வைக்கிறது தான் கட்டிக்கணும்.
ஆ.
ஆ,
பிடிக்கலன்னு சொன்னா?
பிடிக்கலன்னு சொன்னால் உன் இஷ்டத்துக்கு கட்டிக்கப்பா.
ஆ, அப்ப நீ யாரை கூட்டிட்டு வந்தாலும் சரின்றுவாங்களா தாத்தா?
எப்படி அது அவங்களுக்கு ச மனசு சம்மதம் போட்டால் தான், இல்லைன்னா நீ எங்கேயோ போடாம்பாங்க.
ஆ.
நான் எங்கே போவேன்?